கடவுள் இருந்தாலும் நாம் முதலில் போற்று வணங்கும் பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் மன்னரை வணங்கி, எத்தனையோ தலைவர்கள் இருக்கலாம், எங்களை இந்த சமுதாயத்திற்கு நல்லதை மட்டுமே செய்ய வேண்டும் என்று எங்களை வாழ்த்தி எங்களுடைய பயணத்தை தொடங்கி வைத்த எங்கள் ஐயா ஆர்வி அவர்கள் வழியிலும், எந்த இடத்தில் பிரச்சனை என்றாலும் அந்த இடத்திற்கு துணிந்து போய் நீ உன் அண்ணன்களாக உன்னோடு எப்போதும் நிற்போம் என்று எங்களுக்கு உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கும் எங்கள் முப்படை தளபதிகளின் வழிகாட்டுதலிலும் இன்று இங்கு நடக்கக்கூடிய இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆண்டு விழா நாச்சம்பட்டி கருப்பு கோவில் கொட்டம் இந்த பகுதியில, இது நான் ஊரெல்லாம் பிரிச்சு பேசல, இது என்னோட ஊரு. இந்த ஊரோட நானும் உங்களுடைய அண்ணன் தம்பி தான். நம்ம வந்து ஏதோ மிகப்பெரிய பெரிய ஆளு அப்படிலாம் இல்லை. இந்த ஊர்ல ஒரு பிரச்சனைனா நம்ம கார்ல தான் வரணும், இந்த இதுதான் பண்ணணும் அப்படிலாம் கிடையாது. பைக்கு கிடைச்சாலும் இந்த ஊர்ல வந்து ஒரு பிரச்சனைனா அந்த இடத்துக்கு வந்து நிக்கணும். அதன்படி தான் நம்மளும் வருவோம். இந்த இனம் மக்கள் எந்த அளவுக்கு ஒற்றுமையா இருப்பீங்களோ அந்த அளவுக்கு தான் நம்மளுடைய சமுதாயத்தை காக்க முடியும். அதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி இது போல வருடம் வருடம் சிறப்பான முறையில இந்த விழாவை எடுத்து இந்த மக்களை ஒன்றிணைத்து இந்த மக்களுக்கான மகிழ்ச்சியை அதிகரிக்கும் வகையில நடத்தி வச்சிருக்கீங்க அந்த ஊர் பெரியவங்க எல்லாம். அவங்களுக்கு முத எங்களின் சமுதாய உணர்வாக நாங்க அவங்களுக்கு முதல் நன்றியை சொல்லிக்கிறோம். ஏன்னா இது மாதிரி எத்தனை ஊர்களில் நடக்குதுன்னு தெரியாது. இந்த விளையாட்டு போட்டி, இந்த டான்ஸ் ஆடுறது குழந்தைகள், இது மாதிரி குழந்தைகளிடையே இருக்கக்கூடிய கலைகளை வெளிக்கொண்டு வரும் விதமாக, அவங்களுடைய திறமைகளை வெளிக்கொண்டு வரும் விதமாக நடக்கக்கூடியதான் அந்த ஊர்களில் இருக்கக்கூடிய இந்த விளையாட்டு போட்டி, இந்த மாதிரி மேடைகள்ல குழந்தைகளுடைய டான்ஸ் பயிற்சி இதெல்லாம் இது பண்றதெல்லாம். ஏன் சொல்றேன்னா இதுதான் நம்மளுடைய குழந்தைகளுக்கு அடித்தளம். இந்த விளையாட்டு போட்டியில ஒருத்தர் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு திறமை இருக்கும். ஒருத்தர் நல்லா ஓடுவான், ஒருத்தர் கபடியில நல்லா சிறப்பா பயணிப்பீங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு திறமை இருக்கும். அந்த திறமையை வெளிப்படுத்துறதுக்கு ஒரு ஒரு அடித்தளம் இது போல ஊர்ல நம்ம வந்து நம்ம மக்களிடையே அனைத்து இடம், அதாவது ஒரு ஒரு புதுசா ஒரு இடத்துக்கு போய் ஒரு புது ஊர்ல போய் நம்ம விளையாண்டோம்னா ஒரு மாதிரி பதட்டமா இருக்கும். ஆனா அதெல்லாம் இல்லாம நம்ம ஊர்ல நம்மளோட மக்களோட ஒரு போட்டிங்கிற பேர்ல நமக்குள்ளேயே நம்ம வந்து ஒரு இடத்துல ஜெயிச்சு நின்னு காட்டிட்டோம்னா அதுதான் நம்மளுடைய அடுத்தடுத்த ஊர்கள் போகக்கூடிய வெற்றிக்கான அடித்தளம். அடுத்த ஊர்ல போய் நிக்கிறப்ப நம்ம எதுக்காகவும் பயப்பட மாட்டோம். அதனால இது போல குழந்தைகளையும் நம்மளது இளைஞர்களையும் அவங்களோட திறமையை வெளிக்கொண்டு வரும் விதமாக இந்த விளையாட்டு போட்டி நடத்தியிருக்க அந்த ஊர் பெரியவங்களுக்கும் இந்த ஆண்டு விழா இது மாதிரி நடத்திருக்கவங்களுக்கும் என்னுடைய மிகப்பெரிய பாராட்டுகளை நான் தெரிவிச்சுக்கிறோம். அதே போல முத்தரையர் சமுதாயம் கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்பது பட்டப்பிரிவுகள்ல வாழ்ந்துட்டு இருக்கோம்.
நம்ம இங்க திருச்சி மாவட்டத்துக்குள்ளதான் இருக்கோம் அப்படின்லாம் நீங்க யாரும் நினைச்சிட வேண்டாம். நம்ம முழுக்க முழுக்க தமிழ்நாட்டில் பாதி இந்த முத்தரையர் சாதிங்கிறத நிரூபிக்கிற அளவுக்கு வாழ்ந்துகிட்டு இருக்கோம் நம்ம. அதை முதல் நீங்க புரிஞ்சுக்கணும். இங்க ஒரு பிரச்சனைனா நம்ம இந்த ஊரோட முடிச்சுக்கிறோம். இங்க வந்து சமுதாய சங்கங்கள் ரீதியாக பொறுப்பாளர்களை நியமிக்க வேண்டும். இப்ப நாச்சம்பட்டியில பிரச்சனை, நாச்சம்பட்டியில ஒரு நம்மளுடைய பொறுப்பாளர் இருக்காங்க. நாச்சம்பட்டியில நம்ம வெளியூர்ல இருந்து இங்க ஒரு பிரச்சனைக்காக யாராவது இங்க வந்தப்போ இங்க ஒரு ஏதாவது ஒரு பிரச்சனை ஆகுது, அவங்களும் நம்ம சங்கத்தினுடைய பொறுப்பாளர் அப்படின்னா இந்த ஊர்ல யாரு பொறுப்பாளர் இருக்கா அவங்கள்ட்ட தொடர்பு கொண்டு இது மாதிரி நான் இந்த ஊருக்கு போனேன், இங்க எனக்கு ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு, அந்த பிரச்சனை நீ இரு பங்காளி, நீ இரு மாமன் மச்சான்னு சொல்லி நம்மளுடைய உறவிக்காரங்கள்கிட்ட நம்மளுடைய உறவுகள் இங்க வந்து நிற்பாங்க. இதே இப்ப நாச்சம்பட்டியில இருந்து குளித்தலைக்கு வேலைக்கு வருவீங்க, முசிறிக்கு வேலைக்கு போவீங்க, திருச்சிக்கு வேலைக்கு போவீங்க. இப்படி எல்லா ஊர்களிலும் நம்மளுடைய சமுதாய மக்கள் ஒவ்வொரு இடத்திலும் நம்மளுடைய மக்கள் வாழக்கூடிய இடத்துல பொறுப்பாளர்களாக இருப்பாங்க கண்டிப்பா. அதுக்கு நீங்க உங்களை வந்து இந்த சங்கத்தில் வந்து பொறுப்பாளர்களாக இணைச்சுக்கணும். அப்பதான் நம்ம முசிறி போயிட்டு இருக்கப்போ ஒரு சின்ன ஆக்சிடென்ட் இல்ல நமக்கு ஏதாத்தமா ஏதோ ஒரு பிரச்சனைனா அந்த இடத்தில் களப்பணியாற்றக்கூடிய பொறுப்பாளர் யாருன்னு அவருக்கு கால் பண்ணனா அவன் வந்து நம்ம நிற்பான். என்ன உனக்கு பிரச்சனையா, பொறுப்பாளர் நீ இந்த சங்கத்து பொறுப்பாளர், நான் உனக்காக வந்து நிக்கிறேன் அப்படிங்கிற ஒரு உன்னத மனசோட நம்மளை நம்ம பாதுகாக்கிறதுக்கு தான் சங்கம். முத்தரையர் சங்கங்கிறது நம்மளை நம்ம முத பாதுகாத்துக்கணும். அதற்காக தான் முத்தரையர் சங்கங்கள். முதல்ல நம்மளுடைய குடும்பங்களை பாருங்க, அதற்கு பின்பு நம்ம சமுதாய ரீதியா உணர்வா இருங்க. தெளிவா புரிஞ்சுக்கங்க. கூட்டங்களை கூட்டங்களை திரும்பி பார்க்க குரங்குகள் தான் குட்டிகாரணம் அடிக்க வேண்டுமே தவிர சிங்கங்கள் சிங்கம் ஒன்று நடந்தாலே போதும் தன்னுடைய பாதையை நம்ம பாதை அந்த ஒட்டுமொத்த மக்களும் நம்மளை பார்க்க வச்சிடலாம். புரியுதா உங்களுக்கு? ஒரு கூட்டத்தை கவரணும்னா குரங்குகள் தான் குட்டிக்காரன் அடிக்கணும். ஆனா சிங்கம் நடந்தாலே போதும், அந்த கூட்டமெல்லாம் அந்த சிங்கத்தை தான் பார்க்கும். அப்படி உணர்வால இந்த மக்கள் எல்லாரும் ஒன்று கூடுன்னு நினைக்கிறோம். ஒட்டுமொத்தமா இந்த மக்கள் எல்லாரும் ஒற்றுமையா இருந்தீங்கன்னா என்றென்றையும் எவராலையும் அசைக்க முடியாது. நூறு பேருக்கு ஒன்னா எவ்வளவு பெரிய கும்பலா இருக்குன்னு தெரியுமா உங்களுக்குலாம்? அதுவே நம்மளுடைய ஒற்றுமை. வெறும் ஐம்பது பேர் இருக்கவன் இருபது பேர் இருக்கவெல்லாம் நம்மளை வந்து ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கான். ஆனா நம்ம கிட்டத்தட்ட நாச்சம்பட்டியில இருக்கக்கூடிய நம்ம வந்து ஆயிரத்திற்கும் மேற்பட்ட தலைக்கட்டு வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஒருவனாலையும் தொட்டு பார்க்க முடியாத அளவிற்கு பெரும்பான்மையாக வாழக்கூடிய சமுதாயம் இந்த முத்தரையர் சமுதாயம். அதை முதல்ல தெளிவா புரிஞ்சுக்கணும்.
இப்ப நான் சொல்றேன் உங்களுக்கு, இந்த சமுதாயம் சார்ந்து எந்த பிரச்சனையாக, நியாயமான எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தமிழ்நாடு முத்தரையர் முன்னேற்ற சங்கம் உங்களோடு கைகோர்த்து என்றென்றும் நிற்கும். அண்ணன்கள் வழியில் ஒரு எந்த ஒரு பிரச்சனை, அதாவது இந்த சில விஷயங்களுக்கெல்லாம் போக முடியாது. சங்கங்கள், அதாவது இந்த பெண்களால பிரச்சனை, குடிச்சிட்டு பிரச்சனை, இதுக்கெல்லாம் போக முடியாது. ஆனால் ஒருமையாக இந்த சமுதாயம் ரீதியாக ஏதாவது ஒரு பிரச்சனைனா ஒட்டுமொத்த முத்தரையரும் இந்த நாட்டு.